கடவுள் தப்பு கிடையாது அப்படி ஒரு பழக்கத்தில் வந்ததுனால ஆண்களையும் பெண்களையும் படைத்தவர் கடவுள் இது ஒண்ணு கேள்வி என்னன்னு பெண்களுக்கு இஸ்லாத்துல வந்து சரி சமத்துவ உரிமை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கறது ஒரு முக்கியமான கேள்விங்க கொடுக்கப்பட்டிருக்கு நிறையவே கொடுக்கப்பட்டிருக்கு உலகத்தில் யாரும் கொடுக்காத உரிமையை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் நீங்க முஸ்லீம்கள் சிலருடைய நடவடிக்கை வச்சுக்கிட்டு இட போடக்கூடாது பாருங்களேன் நம்ம இந்தியாவில் பல மாநிலங்களில் பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் இப்பதான் சட்டம் கொண்டு வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டில் இப்ப கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிறகுதான் பெண்களுக்கு சொத்துரிமைங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளைக்கு சொத்து உரிமைங்கிற கற்பனை பண்ண முடியுமா கற்பனை பண்ண முடியாது அப்ப கொடுத்த மார்க்க இஸ்லாம் தாய்ங்கிற முறையில பெண்ணுக்கு உரிமை இருக்குது மகள்ங்கிற முறையில சொத்துல பங்கு இருக்குது கொண்டாட்டுங்கிற வகையில சொத்துல பங்கு இருக்குது இப்படியாக சகோதரிங்கிற வகையில சகோதரனுடைய சொத்துல இருந்து பங்கு இருக்குது பெண்ணுக்கு எத்தனை வகையான உறவுகள் இருக்குதோ அத்தனை வகையான உறவுகள்ல இருந்தும் பெண்களுக்கு சொத்துரிமை இஸ்லாத்துல உண்டு இந்தியாவுலயும் உண்டு இன்றைக்கும் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு வந்து கோர்ட்ல போய் நாங்க சொத்தை வாங்க முடியும் முஸ்லீம் பர்சனல் போய் வேற எந்த மார்க்கத்துக்காரனால வாங்க முடியாது ஒரு முஸ்லீம் குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்ணு ஒரு தகப்பஞ்சத்துல இருந்து பங்க கூடும் கோர்ட்ல கேஸ் போட்டு எங்களுக்கு பர்சனல் இருக்கு அதை சொத்த ஒரு பெண்களுக்கு வாங்க முடியும் சொத்துரிமை பெண்களுக்கு இருக்குது உலகத்துல எந்த மார்க்கத்திலையும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இருபதாம் நூற்றாண்டுல கூட இன்னும் எத்தனை மார்க்கல கொடுக்கல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கற்பனை செய்ய முடியாது இன்னைக்கு கூட பெரிய விஷயமா இல்லை சொத்துரிமைங்கிறது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க எவனுடைய மனசிலே தோன்றாது பெண்ணுங்கிறதுக்கு ஆன்மா சர்ச்சை ஆன்மா இருக்குதா இல்லையா என்று சர்ச்சை பண்ண காலத்துல பட்டிமன்றம் நடத்தின காலத்துல பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்துச்சு அதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து முக்கியமான உரிமையா நினைக்கக்கூடியது வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற உரிமை ஒரு கணவனாக யார் வரணும் அது தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இந்த உரிமை உலகத்துல எங்கேயாவது கொடுக்கப்பட்டுச்சா ரொம்ப காலமா கொடுக்கப்படல இன்றைக்கு வரைக்கும் பாலியல் விவாகங்கள்லாம் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் இஸ்லாம் என்ன சொல்லுது பெண்களுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் ஒரு திருமணம் நடந்தா அந்த திருமணம் செல்லாதுன்னு சொன்ன ஒரு மார்க்கம் இன்றைக்கு கூட அப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் கொண்டு வர முடியல இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டுல கூட சட்ட ரீதியாக இந்த உரிமையை கொண்டு வர முடியல இஸ்லாம் என்ன பண்ணது தெரியுமா நபிகள் நாயகத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க நபிகள் நாயகம் தான் இஸ்லாத்துக்கு அத்தாரிட்டிங்க நாங்க செய்யறதுலாம் இஸ்லாம் கிடையாது நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதுக்கு பேர் தான் இஸ்லாம் ஒரு பெண்மணி வர்றாங்க நபிகள் நாயகமே என்னுடைய தந்தை எனக்கு பிடிக்காத ஒருத்தருக்கு என்னை மனம் முடித்து வைத்து விட்டார் இதை பேசுறாங்க எப்படிப்பட்ட உரிமை இருக்குன்னு பாருங்க அந்த காலத்தில் இந்த காலத்திலேயே பேச முடியாது அந்த காலத்தில் பேசியிருக்கிறாங்க வந்து கேட்கிறாங்க நபிகள் நாயகர் சொல்றாங்க உனக்கு பிடிக்காதவருக்கு தான் மனம் முடிச்சுட்டாங்களா ஆமா அப்படி ஆனால் திருமணம் செல்லாது போன்றாங்க அவங்க தான் ஜனாதிபதி அன்னைக்கு அவங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவங்க சொன்னது அப்பீல் இல்லாத தீர்ப்பு என்ன சொல்லிவிட்டாங்க அவன் கணவனும் கிடையாது நீ மனைவியும் கிடையாது குடிக்கலைல குடிக்காம வற்புறுத்தி கல்யாணம் பண்ணுனா அப்பனுக்கு அந்த உரிமை இல்ல அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் இத வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல கனவு கூட ஒருத்தர் காண முடியாது கனவுல கூட இப்படி காண முடியாது இத நடைமுறைப்படுத்தி காட்டினார் நபிகள் நாயகம் அந்த அம்மா என்ன பண்ணிச்சு தெரியுமா அல்லாஹ்வுடைய தூதரே நான் அவருடைய வாழ்க்கை நடத்துறேன் பெண்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு தெரியும் அதுதான் கேட்டான் நான் போறேன் போயிடுச்சு அது ஒத்துக்கிறல அந்த விவாகரத்தை அது என்ன பண்ணுது நான் அவரோட வாழ்க்கை நடத்தினேன் பெண்களுக்கும் தங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உரிமை இருக்குங்கிறது தெரியணும் நபிகள் நாயகன் சொன்னாங்க எந்த ஒரு பெண்ணையாவது விதவையானாலும் கண்ணி இருந்தாலும் சம்மதம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறாங்க துஸ்து துஸ்து அமரு கண்ணி இருந்தாலும் அவருடைய சம்மதம் பெறணும் அது மாதிரி விதவையாக இருந்தாலும் சம்மதம் பெறணும் அப்படிங்கிறாங்க அந்த காலத்துல சம்மதம் வாயினால பெண்கள் சொல்றது கற்பனை பண்ண முடியாது இந்த காலத்துல எஸ் அந்த காலத்து பெண்கள் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு சொல்லுவாங்களா உங்களுடைய அம்மா அம்மார்கள் சொல்லிருப்பாங்களா சொல்ல மாட்டாங்க என்ன வெக்கப்படுவாங்க வேணாண்டு வேண்டாம் வெக்கத்தை விட்டு சொல்லலாம் வேற புடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது இப்போ சொல்லிடுறாங்க அது ஒரு விஷயம் அப்ப நபிகள் நாயத்தில் கேட்கிறாங்க சம்மதம் சொல்றது வெக்கப்படுவாங்கல்ல நீங்க சம்மதம் கேட்க சொல்றீங்க சம்மதம் என்று கேட்குறது வெக்கப்படுவாங்களே அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க மூணு சமூகத்துக்கு அறிகுறி சம்மதம் இல்லைன்ற வாயினால் சொல்லட்டும் சம்மதம்னு சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழிமுறையும் சொல்லி தர்றாங்க நபிகள் நாயகம் இப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றோம் திருமணத்திற்கு யாரை தேர்ந்தெடுக்கிறது என்ற உரிமையை கூட இவ் வழங்குன ஒரு மார்க்கம் இருக்குன்னு சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் மத ரீதியாக வழங்கியிருக்கேன் மதங்கள் வழங்கினவங்களுக்கு கற்ப சீர்திருத்தவாதிகள் வாயிகள் தேவைப்படுறாங்க ஒரு மார்க்க இந்த உரிமையை பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியிருக்குது வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கிற உரிமை வழங்கி இருக்குது தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ரத்து செய்யற உரிமை உண்டா கூட உலக நாடுகள்லாம் இஸ்லாத்துல உண்டு ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு என்ன உண்டு குடிக்கலன்னு ரத்து பண்ற உரிமை விவாகத்தை ரத்து செய்யற உரிமை இருக்குதா அதை வந்து பெண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து பெண்ணுக்கு எதிரானதுன்னு ஒரு பிரச்சாரம் பண்றாங்க ஒரு விஷயம் உண்மையில விவாகரத்து என்பது பெண்களுக்கு பெரும் பாதுகாப்பான ஒரு சட்டம் புருஷனுக்கு பெண்ண பிடிக்கல பிடிக்கலன்னா என்ன செய்யணும் நம்ம நாட்டில் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போகணும் போய் அதுக்குரிய காரணத்தை சொல்லணும் காரணம் எந்த காரணம் சொன்னா விவாகரத்து தருவான்னு அந்த காரணத்தை சொல்லணும் அவன் நல்ல ஒழுக்கமா வாழக்கூடியவளா இருப்பா இவ கெட்டு போயிட்டான் அப்பதான் கோர்த்து குத்துக்கோமா இல்லாத பழைய தூக்கி போடணும் இப்படி பள்ளியை தூக்கி போட்டு அஞ்சு வருஷம் காத்துக்கிட்டு இருந்து விவாகரத்து வாங்கணும் ஒருத்தன் என்ன பண்றான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு விவாகரத்து வாங்கணுமா ஓடா மன்னனை ஊத்துடா கொளுத்துடா இன்னைக்கு ஸ்டவ் அடித்து சாவுதாக்க என்ன காரணம் விவாகரத்தை நீங்கள் சிரமமாக்கி வைத்த தான் உலகத்தை விட்டு அனுப்பிடுறான் விவாகரத்தை வச்சிருந்தோம்னு முஸ்லீம்கள் வந்து ஸ்டவ் அடித்து சாவுறது ரொம்ப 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 கம்மி ரொம்ப அவங்க சதவீதத்தில் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ரேரா கிராமங்கள்ல நடக்குது ஒன்னு ரெண்டு நடக்கும் ஏன் அப்படி நடக்குது கேட்டா பிடிக்கல என்று சொன்னா ஆம்புளையும் ரத்து செஞ்சுக்கலாம் கொம்புளையும் ரத்து ஆம்பளைக்கு மட்டும் கொடுக்கல கொம்புளைக்கும் கொடுத்துருக்கு புருச ஒரு பெண் வர்றாங்க நபிகள் நாயகத்துல நபிகள் நாயகத்துல வந்து நபிகள் நாயகமே என் கணவர் நல்லவர் இவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க என் கணவர் நல்லவர் அவருடைய ஒழுக்கத்தில் நான் குறை காணலை ஆனால் அவரோடு நான் குடும்பம் நடத்தினால் நான் தவறி விடுவேனோ என்று பயப்படுகிறேன் விஷயம் வழங்குதா

சோறுலாம் நல்லா தர்றாரு அவரோட நான் வாழ்ந்தால் நான் வழி தவறி போய் விடுவேணும் என்று பயப்படுகிறேன் அப்படிங்கிறாங்க உடன் நபிகள் நாயகன் சொல்றாங்க நீ போக வேணாமா நீ அழகான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்க இது ரத்து பண்ணிடுவோம் நீ மகர் வாங்கினியான்னு கேட்கிறாங்க திருமணத்தின் போது பெண்களுக்கு ஆண்கள் ஒரு தொகையை கொடுக்கணும் எவ்வளவு வந்தாலும் தொகை நூறு ரூபாய் ரூபாய் இல்ல நபிகள் நாயகன் காலத்தில் அந்த பொங்கலையை கேட்கிறாங்க பாருங்க உனக்கு மகர் கொடுத்தாரா கொடுத்தாரு என்ன கொடுத்தாரு பெரிய தோட்டமே கொடுத்தாரு நீ அப்ப இந்த கோரிக்கை வைக்கிற தோட்டத்தை திருப்பி கொடுத்துட்டு விவாகரத்தை ரத்து பண்ணிட்டு கொடுத்துடுறேன் ரத்து பண்ணிட்டு போயிடுச்சு ரத்து ஒரு பெண்ணு விவாகரத்துக்கு அப்ளிகேஷன் போடுது வாங்கின மகரை திருப்பி கொடுத்துரு கொடுத்துருந்து கோரிக்கை வர்றதுனால ரத்து பண்ணிட்டு போய்கிட்டே வழிதவறி போக வேணாம் முறையா கல்யாணம் பண்ணிட்டு போனா கல்யாணம் பண்ணிட்டு போ கல்யாணம் பண்ணி முறையா மேரேஜ் பண்ணிக்கிட்டு போகணுமே தவிர சட்டப்பூர்வமா வழி வழிதான் தேவையில்லை கல்லானாலும் கணவன் கிடையாது புல்லானாலும் புருஷன் கிடையாது கட்டிடம் வேண்டி அவன் குடிகாரனா இருந்தாலும் குஸ்துரவையா இருந்தாலும் ஆண்மை இல்லாதவனா இருந்தாலும் அவனோட குடும்ப நடத்தினு சொல்றக்கூடிய உலகத்தில் ஆயிரத்தி நான்கு இது கற்பனை பண்ணி பார்க்கணும் எந்த காலத்திலும் சொல்லப்படுது தெய்வம் தொழால் கொழுனன் தொழுதலுவால் பெய்யன பெய்யும் மலைன்னு என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் நபிகள் புரட்சி பண்றாங்க என்ன பண்றாரு அப்படிதான் தெய்வ புருஷனால தேவையில்லை போ அவன் உனக்கு புருஷன் கல்யாணம் பண்றது இல்லற சுகத்துக்கு தான் அந்த இல்லற சுகத்தை அவனால் உனக்கு தர முடியலன்னா ரத்து பண்ணிட்டு போய்கிட்டே இதுக்கு மேல என்ன உரிமை வேணுங்கிறீங்க அழகான உரிமை இன்னும் நிறைய இருக்குது ரொம்ப அற்புதமான உரிமைகளை இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு வழங்கி இருக்குது அது வந்து குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு புக்கு போட்டு முதல் வால்யூம் உங்களுக்கு தர சொல்றேன் உங்களுக்கு தருவாங்க பெண்களுக்கு வழங்கணும் உரிமைகள் எல்லாம் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் சார் நீங்க புக்க படிக்க சொன்னீங்க அதாவது இப்ப சாதனையாளர்கள் அது இருக்காங்களா அந்த வரிசை இருக்காங்களான்னு தான்